ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்மளோட சின்ன பாப்பா கார்ட்டூன் சேனல்ல இன்னைக்கு ஈவினிங் புது வீடியோ வருது ஃப்ரெண்ட்ஸ், மிஸ் பண்ணாம பாருங்க. இது வரைக்கும் சின்ன பாப்பா கார்ட்டூன் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். அதுல ஒரு சூப்பரான கதை ஒண்ணு போயிட்டு இருக்கு, ரொம்பவே இன்ட்ரஸ்டிங்கா இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். பார்க்காதவங்க சின்ன பாப்பா கார்ட்டூன் சேனல்ல போய் பாருங்க. வாங்க இப்போ நம்ம சின்ன பொண்ணு காமெடி ஸ்டோரிக்குள்ள போலாம்.
ஓனர் பிரியாணி செய்யலாமா?
நம்ம எதுக்கு இங்க வந்தேன்னு உனக்கு நினப்பு இருக்கா இல்லையா? விட்டா என்ன சமையல்காரி ஆக்கிறோம் உங்களுக்கு.
ஓனர் சில்பாக்கா நம்மளை அதுதானே கூப்பிட்டாவே. நம்ம எல்லாரும் சேர்ந்து பிரியாணி செஞ்சு கொடுத்தா தானே ஃபங்க்ஷன் ஒழுங்கா நடக்கும்.
அப்போ ஃபங்க்ஷன் உனக்கு நல்லபடியா நடந்துடணும்னு நினப்பு இருக்கு.
ஓனர் நீங்க தான் பேதி மாத்திர ஐடியாவுக்கு ஒத்து வரல, வேற என்ன பண்ண?
உன்கிட்ட நான் ஒண்ணுமே சொல்லலையோ? என்ன சொல்லி கூட்டு வந்த ஞாபகம் இருக்கா இல்லையா?
ஓ உங்க ஆள் கூட பேசணும்னு சொன்னீங்களா?
ஆமா, ஆளு கூட பேசி ஓடி போலாமான்னு கேட்க போறேன்.
ஓனர் ரோசியக்கா வாழ்க்கை.
ஷோ, அவ வாழ்க்கையை நான் ஏன் வாழ போறேன்? போய் மூடு முதேவி. அவன்கிட்ட பேசி என் பேரை வைக்காதல பேதி இருப்பான்னு சொல்லித்தான் நானே வந்திருக்கேன். தேடி பார்த்தா ஒரு இடத்தையும் காணோம், எங்க தான் போய் ஒளிஞ்சு போனானோ. நீ போய் அவன் எங்க இருக்கான்னு பார்த்து கூட்டிக்கிட்டு வா.
ஓனர் நான் போயாச்சுன்னா நீங்க பிரியாணி பண்ணிடுவீங்களா? கரண்டி தூக்கி இவ்வளோ பெரிய அண்டால கிண்டணும். இப்போதான் நெய் எண்ணெயெல்லாம் ஊற்றி விட்டுருக்கு. பட்டை வகையெல்லாம் எடுத்து போடணும். அதுக்கப்புறம் வெங்காயத்தை போடணும். அப்புறம் இஞ்சி பூண்டெல்லாம் போடணும். அதுக்கு வேற தக்காளி போடணும், புதினா போடணும், மசாலா போடணும்.
அப்படியே தூக்கி என் தலைமையில போடு.
ஓனர் நீங்க தாங்க மாட்டீங்க ஓனர், அண்டாக்குல போடணும்.
அண்டாக்குல போடணும், குண்டாக்குல போடணும். நீட்டு முதல்ல உன் வாயில ரெண்டு போடணும். நானே டென்ஷன்ல நின்னுகிட்டு இருக்கேன். இந்த பையனை சமையல் ரொம்ப முக்கியம். நீயே பிரியாணி செய்ய, அவன் எங்க இருக்கான்னு நான் போய் பார்த்துட்டு வரேன்.
ஓனர் பார்த்துட்டு மட்டும் வந்துருங்க ஓனர்.
அப்புறம் என்ன நினைக்க நீ?
இல்லை ஓனர், நீங்க ரெண்டு பேரும் ரொம்ப நேரம் பேசினீங்களாம் யாரும் சந்தேகப்பட்டுறக்கூடாதுல்ல.
அப்படி என்ன சந்தேகம் வரப்போகுது? எனக்கு கல்யாணம் முடிஞ்ச ரெண்டு பிள்ளைகள் இருக்கு. அவனுக்கு கல்யாணம் முடிஞ்ச பிள்ளை பிறந்தாச்சு.
இருக்கட்டும் ஓனர், காதலுக்குலாம் வயசு இல்லைல்ல, அதுக்கு தான் சொல்றேன்.
அப்படின்னா உன்னை விட்டுட்டு உன் புருஷன் என்னோத்தி கூட்டிட்டு ஓடிடுவானோ?
ஓனர்
இல்ல கேக்கேன், தெரியாம தான் கேக்கேன். உனக்கு தான் இன்னொருத்தர் மேல காதல் வந்துருமா?
ஐயோ அதெல்லாம் எப்படி வரும் ஓனர்?
அப்படின்னா வாய் மூடிட்டு இரு. கேள்வியா கேட்க வேண்டியது. நம்ம மட்டும் எக்ஸ்ட்ரா கேள்வியா கேட்பாள்வ.
ஓனர் இதுக்கு இவ்வளோ கோவப்படியாவே? நம்ம யதார்த்தத்தை தானே சொன்னோம். சரி சரி நம்ம பிரியாணி செய்வோம். ஏ பச்சைக்கிளி அந்த பட்டை வகையெல்லாம் எடுத்துட்டு வா.
ஆம், இதோ வருகிறேன்.
ஷில்பா, உன் பேத்திக்கு என்ன பேர் வைக்க போறியே?
அந்த கொடுமையை ஏன்க்கா கேக்குறிய? என் மருமவே ஒரு பேர் வச்சிருக்காவல, அந்த பேரை தான் என் பேத்திக்கு வைக்கணுமா?
அப்படியா, என்ன பேரு?
என்ன பேருன்னு எங்ககிட்டயும் சொல்ல மாட்டேங்காரு. அதை ஏன்க்கா கேக்குறியா? அவர் காதலி பேரை வைக்க போறாரா?
என்னது காதலி பேரா? இது என்ன கொடுமையா இருக்கு. அப்படின்னு அவரு உன் மவளை விட்டுட்டு வேற ஒருத்திய காதலிச்சிட்டு கிடக்காரு.
இல்லக்கா, கல்யாணத்துக்கு முன்னாடி காதலிச்சாரா, அவ இவரை விட்டுட்டு வேற ஒருத்தரை கல்யாணம் பண்ணிட்டு போயிட்டாளாம். அதனால அவ ஞாபகார்த்தமா அவ பேரை வைக்கணும்னு பாக்காராம்.
இது என்ன கதையா இருக்கு? விட்டுட்டு போனவளெல்லாம் யார் நினைச்சு பேர் வைப்பா?
அதான்க்கா எனக்கும் வருத்தமா இருக்கு. போக்கத்து பொந்துக்குள்ள நுழைஞ்சிட்டோம்ல, வேற மூச்சே விட முடியாம வெளியவும் வர முடியாம தான் தேனற வேண்டி இருக்கு. நான் மட்டும் வசதியா இருந்திருந்தா நல்ல மாப்பிள்ளையா பார்த்து கட்டி கொடுத்துருக்கலாம். அதுக்கு வழி இல்லாம போச்சுல்ல. அதனாலதான் என்னொருத்திய காதலிச்சவருக்கு என் மகளை கட்டி வைக்க வேண்டியதாயி போச்சு. அதுவும் சரோஜாக்காவாலதான். அவியதான் எனக்கு தெரிஞ்சவரு, ரொம்ப நல்லவருன்னு சொல்லி கட்டி கொடுக்க சொன்னாவக்கா. முதல்ல எங்க மருமகனுக்கு ஒரு காதல் இருந்தது எங்களுக்கு தெரியாதுல்ல. ஏக்கா என்னக்கா இப்படி பேசுறீங்க? இப்போ உங்க மருமகன் யாரையும் காதலிக்கலல்ல, அவங்க மக கூட தானே வாழ்ந்துட்டு இருக்காரு. ஆமா ஆமா, ஆனா பெத்த பிள்ளைக்கு அவ பேரை வைக்கணும்னு சொல்லிட்டாரே, அதுதான் வருத்தமா இருக்கு. ஏதோ அந்த பிள்ளைய அப்ப ரொம்ப விரும்பியிருப்பாரா இருக்கும், அதனால ஞாபகார்த்தமா பிள்ளைக்கு பேர் வைக்கணும்னு நினைக்காரு. ஏதோ ஒரு பேரை வைக்க தானே போறியா, இந்த பேர் இருந்துட்டு போட்டுமே. தெரிஞ்சு தெரியாம சின்ன வயசுல ஒரு பிள்ளைய காதலிச்சிருப்பாரா இருக்கும், அதுக்கு எதுக்கு சரோஜாவை குறை சொல்றீங்க? இல்ல காவியல குறை சொல்லல, அவிய கொண்டு வந்த மாப்பிள்ள தான் அவரு, அதான்க்கா சொல்லிக்கிட்டு இருந்தேன். நல்ல மாப்பிள்ளை தானே கிடைச்சிருக்காரு, உங்க பிள்ளைய நல்லபடியா வாழ சொல்லுங்க. எனக்கு வீட்டுல ஒரு வேலை இருக்கு, நான் போயிட்டு பிறகு வாரேன். ஆ சரிக்கா.
ஷில்பா, என்ன இருந்தாலும் நீ சரோஜாவை டக்குன்னு பேசியிருக்க கூடாது. உன் மருமகனை பத்தி பேசினே அதோட விட்டுருக்கணும். ஏன்னா சரோஜா உன்ட்ட கேட்டா நீ தானே சரின்னு ஒத்துக்கிட்ட. அந்த பாட்டியும் தான் சொன்னவன் நல்ல பையன் கட்டி கொடுன்னு. உனக்கு அந்த பையன் மட்டும் கிடைக்கலன்னா உன் மகளுக்கு நீ மாப்பிள்ளை பார்த்து கட்டி வச்சிருப்பியோ?
அததான்க்கா சொன்னேன், நாங்க வசதி வாய்ப்பு இல்லாம இருந்ததுனால தான் கிடைச்சதை கெட்டிக்கிட்டு இப்படி கஷ்டப்பட்டுட்டு கிடக்கோன்னு.
கஷ்டப்படுறீங்களா? அப்படி என்ன கஷ்டம் கொடுத்துட்டாரு அவரு? உன் மகளை சந்தோஷமா வச்சுக்கலையாக்கும். இப்படி எல்லாம் பேசாத சில்பா, கிடைச்சதை வச்சு நிம்மதியா வாழக்கு பாருங்க. உன் வீட்டு மருமகன் அவரு. இப்போ ஒரு போய் குத்தம் சொல்லிட்டு குறை சொல்லிட்டு இருந்தா நல்லா இருக்காது. செல்லம்மா நீயே சொல்லு, அந்த பையன் நல்லா தானே அந்த பிள்ளைய வச்சிருக்கான். இவ கூட ரெண்டு நாள் அவ கூட ரெண்டு நாள் போய் இருக்காரு. அப்படி இருக்கும்போது செல்லம்மா எதுக்கு இப்படி குத்தம் சொல்லிக்கிட்டு இருக்கா?
இல்லக்கா, அவரு காதலிச்சாரம்ல, அததான் வார்த்தைப்படி சொல்லிட்டு இருக்கா. அது ஒண்ணும் சாதாரண காதல் இல்லக்கா, தெய்வீக காதலா இருந்திருக்கு. இல்லனா பெத்த பிள்ளைக்கு அந்த பேரை வைக்கணும்னு நினைப்பாரா?
அப்படியா, தெய்வீக காதலா? ஆமா, அந்த அளவுக்கு காதலிச்சவி எதுக்கு பிரிஞ்சாவளா?
அது தெரியலக்கா, அவதான் கல்யாணம் பண்ணிட்டு போயிட்டாங்கிற மாதிரி சொல்றாவ. இவர் கூட சேர்ந்து பார்க்கு பீச்சுலாம் சுத்தி இருக்கா. அவரும் நகை பணம்னு என்னென்னமோ அவளுக்கும் போட்டிருக்காரு.
ஆ அப்படியா?
அவ்வளவுக்குள்ள அவளுக்கு செலவு பண்ணியும் மட்டும் விட்டுட்டு போயிட்டாளாம்க்கா. அதுக்கு பிறகுதான் அந்த தாத்தா பாட்டி கிட்ட போய் வேலை செஞ்சுட்டு அங்கேயே கிடந்திருக்காரு. இப்போ அவன் நல்லா வசதியா இருக்காளாம். ரெண்டு பிள்ளையும் மறந்துட்டான். அப்படியா? இதெல்லாம் எப்படி தெரியும்? கேள்விப்பட்டோம்க்கா. அவதான் மறந்துட்டு ஓடிட்டா. ஆனா இவரு மறக்கவே இல்லைன்னு நினைக்க இன்னும் நினைச்சுக்கிட்டு தான் இருக்காரு போல. அதான் அவ விட்டுட்டு போன பிரிவை தாங்க முடியாம இவர் பிள்ளைக்கு பேர் வைக்கணும்னு நினைக்காரு. அது சில்பாக்கு பிடிக்கல. யாருக்குதான் இந்த விஷயம் பிடிக்கும்? அவ மட்டும் இப்ப எந்த ஊர்ல இருக்கான்னு தெரிஞ்சிட்டு வைங்க. என் மருமகன் கொடுத்த பண நகையெல்லாம் புடுங்கிட்டு வந்துருவேன். அது தெரியாம தான் அவர் சொல்லியதெல்லாம் கேட்டு ஆட வேண்டியிருக்கு.
சில்பா இப்படி பேசாத சில்பா. அவ உன் மருமகனை விட்டுட்டு போனதுனால தான் உங்களுக்கு அவர் கிடைச்சிருக்காரு. இல்லைன்னா இந்த மாதிரி சம்பாரிச்சு தர மருமகனுக்கு கிடைப்பானோ? அதனால இதுக்கு மேல இதை பத்தி பேசாத, நல்லா இல்ல.
உங்களுக்கு எப்படி தெரியும்? எங்களுக்கு தான் தெரியும். பாப்பா, சமைக்கிறதெல்லாம் பெரிய கஷ்டம் கிடையாதுமா. ஈஸியா சமைச்சிடலாம். ஆமா, உன் வீட்டுல நீ தினமும் சமைக்கிறியா இல்லையா?
அவ எங்கக்கா சமைக்க? ஒரு நாள் இவ சமைப்பா, ஒரு நாள் புருஷன் ஹோட்டல்ல வாங்கிட்டு வந்து கொடுப்பாரு, இல்லைன்னா அவர் சமைப்பாரு. நம்மளும் வீட்டுல நம்ம வேலை பார்க்குற மாதிரி அவ வேலை பார்த்துட்டா கிடக்கான்னு நினைக்கிறியே? எப்ப போனாலும் அவ பாட்டுக்கு படுத்து கிடப்பா, செல்போனை பார்த்துட்டு இருப்பா. புருஷன் ஒரு வார்த்தை சொல்ல மாட்டாரு, தங்கமான மனுஷன்.
அப்படியா?
ஆமா ஆண்டி.
நான் உன் வீட்டு பக்கம் அவ்வளவா வரதில்லல, அதனால தெரியல. ரெண்டு பேருக்கு சமைச்சாலும் சரி, இருநூறு பேருக்கு சமைச்சாலும் சரி, ஈஸியா சமைக்கலாம். அதான் நான் கூட இருக்கேன்ல. நான் ஒண்ணு ஒண்ணா சொல்லி நீ எடுத்துட்டு வந்து அள்ளி போடு.
ஆ சரி ஆண்டி. ஏல மீன்காரி என்னெல்லாம் பண்ணியா?
பெரியம்மா பார்த்த தெரியல, சமைச்சுக்கிட்டு இருக்கோம். இன்னைக்கு பேர் வைக்கிற ஃபங்க்ஷன்ல.
அப்படியா? நீயே சமைக்கிறா, நல்லா செய்வியா?
என்ன பெரியம்மா இப்படி கேட்டுப்பிட்டியா? நான் சூப்பரா சமைப்பேன். என் மார்மாவிட்ட போய் கேட்டு பாருங்க. என் சமையல பத்தி அவ சொல்லுவா.
இன்னைக்கு சமையல பண்ணி முடி, அதுக்கு பிறகு நான் சொல்லியே.
பெரியம்மாவுக்கு எப்பவுமே கிண்டல் தான். சரி பெரியம்மா, சாப்பிட்டு பார்த்து சொல்லுங்க.
ஏல மீன்காரி, இந்த மூணு முடியும் கட்டிட்டு சமைக்க வேண்டியதானே? சாப்பாடுல முடி கிடந்தா என்ன செய்வா?
சாப்பாடுல மூடி கிடந்தா கோவப்படக்கூடாது. நம்ம உறவு நீடிக்கும்னு சொல்லுவாங்க பெரியம்மா.
என்னடி உடம்பு நீடிக்குமா? சாப்பிடும் போது ஏதாவது ஒரு முடி அம்பிட்டுச்சின்னு வச்சுக்க, இந்த மூணு முடியும் அறுத்து விடுவேன்.
பெரியம்மா பேசும்போது அப்படியே ஓனர் கண்ணு முன்னாடி வந்துட்டு போறாவ.
டேய் பேக்காதவனே அல்லாதடா, கையில கிடைச்சதை விட்டுட்டு இப்ப இங்க வந்து அழுதா என்ன பிரயோஜனம்? டேய்
அதுக்கு இல்லடா, இன்னைக்கு மறுபடியும் அந்த பேர் வைக்கிற ஃபங்க்ஷனை வச்சிட்டாங்கடா. என்னடா பண்றது? பாவண்டா, அவங்க அண்ணி ரொம்ப கஷ்டப்படுவாங்க. அவன் அவங்கள கஷ்டப்படுத்துறதே ஒரு வேலையா வச்சிட்டு இருக்கான்டா. இவளான் என்ன காதலன்? காதலிச்ச பொண்ணு இப்படி எல்லாம் கஷ்டப்படலாமா? டேய், எல்லாரும் ஒன்ன மாதிரி இருப்பாங்களாடா? அல்லாதடா, நம்ம வேணா இன்னைக்கும் கடத்திடலாம். அது முடியாதுடா, ஃபங்க்ஷன் இன்னும் கொஞ்ச நேரத்துல ஆரம்பிக்க போகுது, நம்மளால கடத்த முடியாது. டேய் வேகாதவனே, அவனை கடத்துறது தானே கஷ்டம். நம்ம எல்லாரும் ஃபங்க்ஷனுக்கு போற மாதிரி போயிட்டு அந்த குழந்தைய கடத்திடலாம்டா. ஐயோ வேண்டாம், குழந்தை பாவம், குழந்தை வயிற்றில் ஒரு குழந்தை இருக்குது. டேய் லூசு பயலே, அந்த குழந்தைய சொல்லலடா. அந்த ஆனந்த் இருக்கால, அவனுக்கு ஒரு குழந்தை பிறந்திருக்கல, அந்த குழந்தைய கடத்திடலாம்னு சொன்னேன். ஏய் ஆமாண்டா, இவன் சொல்றது நல்ல ஐடியா தான், அந்த குழந்தைய கடத்திடலாம். ஏய் சூப்பர் ஐடியாடா. குழந்தை இருந்தா தானே பேர் வைக்கிற ஃபங்க்ஷன் நடக்கும். நம்ம குழந்தைய கடத்திட்டு போயிட்டு ராத்திரி வீட்டு முன்னாடி கொண்டு வந்து போட்டுருவோம். ஃபங்க்ஷன் நடக்காது, ஸ்டாப் ஆயிரும். ம் ஓகேடா. சேகர், ஜோசப், நீங்க ரெண்டு பேரும் இன்னைக்கு எனக்கு ஒரு ஹெல்ப் பண்ணணும். என்ன சாமி பண்ணா? காலையில இருந்து ஹெல்ப் மட்டும் தானே பண்ணிட்டு இருக்கோம். இப்போ என்ன பண்ணணும் சொல்லு. சேகர், எங்க அக்கா பாப்பாவுக்கு நேத்தே பேர் வைக்கிற ஃபங்க்ஷன் நடக்க வேண்டியது. ஆனா சில பேரால அது நடக்காம போயிட்டு. அதுவே எங்க ஃபேமிலில எல்லாருக்கும் ரொம்ப வருத்தமாய் போச்சு. ஆனா இன்னைக்கு மட்டும் ஃபங்க்ஷன் நடக்காம இருக்க கூடாது சேகர். கண்டிப்பா இன்னைக்கு ஏற்பாடு பண்ணிருக்க ஃபங்க்ஷன் நடந்தாகணும். சரி சாமி, அதான் நடக்குதுல்ல? நடக்க போகுது சேகர். ஆனா நேத்து கடத்துனவங்க இன்னைக்கு வந்து கடத்தாம இருப்பாங்கன்னு என்ன நிச்சயம்? அதனால எங்க ஃபேமிலிய ஃபுல்லா பாதுகாக்க வேண்டியது உங்களோட கடமை. சோ இவ்ளோ பேர் இருக்கும்போது எப்படி உங்க ஃபேமிலிய கடத்துவாங்க? அது மட்டும் இல்லாம நேத்து எங்க அக்காவையும் சேர்த்து தான் கடத்துனாங்க. அது ஏதோ தெரியாம நடந்த இன்சிடென்ட்னு நினைக்கிறேன். வேற யாரையோ கடத்த வந்துட்டு உங்க எல்லாரையும் கடத்திட்டு போயிட்டாங்க. அதனால தான் ஒரு நாள் வச்சுட்டு அவங்களே அவுத்து விட்டாங்கன்னு நினைக்கிறேன். ஆமா சாமி, எனக்கும் அப்படிதான் தோணுது. நீ அதெல்லாம் நினைச்சு பயப்படாத. கடத்தல்காரங்க உண்மையாவே கோவத்துல கடத்திருந்தா அவங்களே அப்படியே வச்சிருப்பாங்கல்ல. அவங்களே அவுத்து விட்டாங்கன்னா என்ன அர்த்தம்? இதனால எந்த பிரச்சனையும் வராதுன்னு நினைக்கிறேன் சாமி. பயப்படாத, தைரியமா ஃபங்க்ஷனை நடத்துங்க. இல்ல சேகர், எனக்கு கொஞ்சம் பயம் இருக்கு. எந்த புத்துல எந்த பாம்பு இருக்குன்னு நம்மளுக்கு தெரியாது. அதனால நம்ம கொஞ்சம் விழிப்புணர்வா இருக்கிறது தான் நல்லது சேகர். நீங்க ரெண்டு பேரும் எங்க ஃபேமிலிக்கு பாதுகாப்பு கொடுங்க. சாமி, உங்க ஃபேமிலில உள்ளவங்கள மட்டும் நேத்து கடத்தல, வெளிய உள்ளவங்களே நிறைய பேர் கடத்திருக்காங்க. ஏன் எங்க அக்கா கூட தான் கடத்திருக்காங்க. அப்படின்னா இங்க இருக்க மொத்த பேருக்கும் நீங்க ரெண்டு பேரும் சேர்ந்து பாதுகாப்பு கொடுங்க. யாரெல்லாம் இந்த தெருவுக்குள்ள வர்றாங்க வெளியே போறாங்கங்கறத கவனிச்சுக்கிட்டே இருங்க. சந்தேகப்படுற மாதிரி யாராவது வந்தா அவங்களை சும்மா விடாதங்க, பிடிச்சிருங்க. ஆ சரி சாமி, நான் பாத்துக்கிறேன்.
ஆமா ஜோ, நாங்க இருக்கோம், நீங்க பயப்படாதீங்க. இன்னைக்கு யாராலையும் இங்க வந்து யாரையும் கடத்திட்டு போக முடியாது. Okay, thanks Joseph.
ம், இங்க தான் நிக்கானவே.
சரோ, என்னேவா? என்ன சரோ, உன்கிட்ட ஒன்று சொல்லியே ஆகணும். இப்போ இருக்கிற தைரியம் உனக்கு அப்போ இருந்திருந்தா நாம இப்படி இருந்திருக்க மாட்டோம்.
சே, நானே வேதனையிலையும் சோதனையிலையும் வந்து இவன்ட்ட பேசலான்னு வந்து நிக்கேன். இவன் என்னடானா காதலிக்கிற மாதிரியே வந்து கடலை போட்டுக்கிட்டு இருக்கான் பாரு, பேதி இருப்பான்.
சரோ, என்ன சரோ, இப்போ இருக்கிற தைரியம் அப்போ இல்லாம போச்சேன்னு ஃபீல் பண்றியா?
ஆமா, இல்லாம போச்சேன்டா ஃபீல் பண்ணிட்டு நிக்கேன். இருந்திருந்தா என் நிலைமையே வேற மாதிரி மாறி இருந்திருக்கும்.
ஆமா சரோ, இப்போ தைரியம் வந்தும் எந்த பிரயோஜனமும் இல்லாம போச்சு.
ஷோ கடவுளே. சரி, குழந்தைக்கு வேற பேர் யோசிச்சாச்சா?
அதுவா, கல்யாணத்துக்கு முன்னாடி யோசிச்சு வச்சிருக்கேன்.
நான் தான் அன்னைக்கு வைக்க கூடாதுன்னு சொன்னேன்ல, வேற பேர் யோசிச்சாச்சான்னு கேக்கேன்.
ம், வேற பேர் வைக்க மாட்டேன் சரோ. என் குழந்தைக்கு உன் பேர் தான் வைப்பேன். நான் நினைச்ச மாதிரியே எனக்கு பொன் குழந்தை பிறந்திருக்குன்னா என்ன அர்த்தம்? உன் பேர் தான் வைக்கணும்னு அர்த்தம். உன்ன மாதிரியே என் குழந்தையும் அழகா அறிவா இருப்பா.
ஷோ, இதெல்லாம் ஒரு பேச்சா? இவ்வளவு பேர் வந்திருக்காவ, இவன் முன்னாடி என் பேரை வச்சா என்ன நினைப்பாவ?
இங்க பாரு சரோ, அவங்க என்ன நினைப்பாங்க இவங்க என்ன நினைப்பாங்கங்கிறதெல்லாம் எனக்கு கவலை கிடையாது. என்னோட ஆசையெல்லாம் என் குழந்தைக்கு உன் பேரை வச்சு அதை நான் கூப்பிட்டே ஆகணுங்கிறது தான். அது கண்டிப்பா நடக்கும் சரோ. யார் நினைச்சாலும் அதை மட்டும் மாற்றவே முடியாது.
அப்போ இதுதான் உங்க முடிவா?
ம், ஆமா சரோ.
சே, என்னத்துக்கு தான் இவன் இப்படி இருக்கானோ? நான் ஃபீலிங்கோட வந்து பேசியிருக்கேன், எப்படி சொல்லிட்டு போறான் பாரு. இதுக்கு மேல நான் பேசி பிரயோஜனம் இல்லை. எங்க அம்மா என்னைய எக்ஸ்ட்ரா அழகா பெத்துக்கிட்டா, அறிவும் சேர்ந்து வந்திருக்கு. அதனால தான் இவன் கல்யாணம் முடிச்ச பிறகு என்னையவே நினைச்சுக்கிட்டு இருக்கான், பியாதியா இருப்பான். என் பேரை மட்டும் வச்சா நான் இந்த ஊர்லயே இருக்க மாட்டேன்.